அப்போது மனிதர்கள் என்றைக்குமே தன்னுடைய கர்மத்தின் அனுசாரமாக மிருகங்களாக மாற மாட்டாங்க. ஆனால் மனிதர்கள் தன்னுடைய மிருகம் போல வாழ்க்கையை வாழ்வாங்க.
போல வாழ்க்கை வாழ்க்கை
இப்போ அதான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாருக்குள்ளேயுமே எத்தனை விகாரங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய எக்ஸ்ப்ளனேஷன்லேருந்து ஒரு லீட் கொஷின் நான் கேட்குறேங்க பிரதர். ஒரு கேள்வி வந்திருக்கு. நம்ம வந்து மாற்றம் மாற்றம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ இந்த உலகம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போக போகுது. இந்த கீழான கலியுகம் அப்படிங்கிறது உயர்ந்த சத்தியுகமாக மாறப்போகிறது. இது நம்ம எல்லாருக்குமே ஸ்பிரிச்சுவாலிட்டி சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதோடைய ப்ரூஃப் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த மாற்றம் நடக்கும் பொழுது ஒரு பெரிய துக்கம் தரக்கூடிய அழிவு அப்படிங்கிறத நம்ம கடந்து தான் போகணும். அப்போ அந்த அழிவு எல்லாரையும் துன்புறுத்தும்ல. அப்போ அந்த அழிவு ஏன் நிச்சயிக்கப்பட்டிருக்கு? அந்த அழிவு ஏன் தேவைப்படுகிறது? அந்த அழிவு இல்லாமல் ஒரு புதிய உலகம் வராதா? அப்படி இருக்காதா? இந்த அழிவு துக்கம் தானே. இப்போ நம்ம நாலா பக்கம் பார்க்குறோம், நிறைய இடத்துல வார் இருந்துகிட்ருக்கு, ஏர்த் குவேக்ஸ் வந்துட்டுருக்கு, ரீசெண்டாக நிறைய இடங்கள்ல இயற்கை பேரிடர்கள் நடந்துட்டுருக்கு. எதுவுமே நார்மலாக இல்லை. இது துக்கம் கொடுக்குதே எல்லாருக்குமே.
எல்லாத்துலேயுமே வந்து துக்கம்னு சொல்லக்கூடியது ஒரு முயற்சின்னு சொல்லணும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை பிறங்கும் பொழுது அவங்க முகத்துல எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறது, அந்த பெற்றோர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார்கள், அதை சுற்றி இருக்கிறவங்க எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் அதே தாய் அந்த பிறப்பு கொடுப்பதற்கு முன்னால எவ்வளவு உடல் உபாதையினாலையும் மனசுனாலையும் எவ்வளவு அதுக்கு எஃபர்ட் கொடுத்துருக்குறாங்க அதையும் காமிக்கணும் இல்லை. இதையெல்லாம் பொறுத்து கொண்டு அந்த தாய் எதிர்பார்க்கும் பொழுது அந்த குழந்தைன்ற ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை இருக்கிறாங்க. இது சில மாதங்கள் அனுபவம் செய்யக்கூடிய கஷ்டம். ஆனால் அந்த குழந்தை பிறந்த பிறகு வாழ்நாள் முழுக்க அவர் கூட அந்த லைஃப்பை என்ஜாய் பண்ண போறார். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது அவங்க அதை வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பாக எடுத்துக்கல, சந்தோஷமாக தான் எடுத்துக்கிறாங்க. நான் தா கருவுற்று இருக்கிறேன்னு ஒரு சந்தோஷமாக தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை போல தான் பல விஷயங்களிலும் ஒரு பெரிய பலன் கிடைக்குன்னா அது சிறு விஷயங்களுக்கு நான் முயற்சி செய்து தான் தீரணும். அதே தான் நான் இப்போ சொல்லுகிறேன். இப்போ நான் பாருங்க, ஒரு இடத்துல ஒரு வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு என்னோட சொந்த வீடு, ஒரு மாடி வீடு இருக்குது. இந்த ஒரு மாடி வீட்டில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நானும் எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. ஆனால் இப்போது என்னோட இப்போ சன் வந்துட்டாங்க, அப்படிலாம் நிறைய பேர் குடும்பம் பெருசாகிடுச்சு. அப்படின்னும் பொழுது எனக்கு வருமானமும் அதிகரித்திருக்கு. அதே நேரத்தில் நாம் எல்லாருக்கும் வாடுறதுக்கு கொஞ்சம் பெரிய இடமும் தேவைப்படும். ஸோ அதை எனக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்குன்னும் பொழுது நான் என்ன பண்ணுறேன், இந்த வீட்டை இடித்து இங்கேயே ஒரு மூணு மாடி வீடு நல்லா கட்டலாம். ஸோ மேலே ரெண்டு பேருக்கு கொடுக்கலாம், நாமளும் கீழே இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வசதிகளோட இது இதுவாக இருக்கலாம், அப்படி பிரச்சனைகள் இல்லாமல் பழைய வீட்டில் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதை நான் என் மனசில் என்னோட அடுத்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருடத்துக்கு அப்புறம் எனக்கு இதை விட ஒரு நல்ல வீடு கிடைக்க போகுதுன்னு என் மனசில் ஒரு காட்சி உருவான பிறகு நான் அதுக்கான காரியங்களை செய்யும்போது நானே காசு கொடுத்து நானே ஆட்களை வச்சு நானே என் வீட்டை இடிக்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் எனக்கு அப்போ அந்த நேரத்தில் எந்த ஒரு துக்கமும் ஏற்படுவதில்லை.
செய்யறதெல்லாம் நான் என்னோட வீடு இடிக்கப்படுகிறது, அதற்கு நானே காசு கொடுக்குறேன், ஆனாலும் நான் துக்கப்படுவதில்லை. ஏனென்றால் இதைவிட நல்ல வீடு, இதைவிட வசதி, இதைவிட சுகமான வாழ்க்கை எனக்கு கிடைக்க போகுதுன்றது என் மனசுல நிச்சயிக்கப்படும் பொழுது இந்த ஒரு சிறு கஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அதே போலதான் இந்த உலகம் மாறப்போகிறது என்றால், நான் அந்த வீடு கட்டும்பொழுது பாருங்க, மேல இருந்த பூமிக்கு மேல இருக்கிற வீடு மாறி இருக்கு. அதாவது ஒரு மாடி வீடு மூணு மாடியா இருக்கு. இங்க ஹாலா இருந்தது, அங்க பெரிய இன்னும் பெரிய ஹாலா இருக்கு, பெரிய கிச்சனா இருக்கு, சொஃபஸ்டிகேட்டடா இருக்கு, எல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் மாறி இருக்கு. ஆனால் அந்த நிலம் அதே நிலம் தான், அதே நிலத்துல இருக்க மேல மாடி தான் மாறி இருக்குது. அதே போலதான் இந்த பூமி என்பது இதே பூமி தான் நரகத்திலிருந்து சொர்க்கமாக மாறப்போகிறது. ஸோ மேல இருக்கிற இந்த வீடுகள், வசதிகள், வாய்ப்புகள், அறிவியல், இந்த டெக்னாலஜி எல்லாம் மாறுமே தவிர, ஆனா இந்த ஸ்டேஜ் இதே தான் இருக்கும், இதே மேடையில தான் மாறணும். ஸோ அதனால கண்டிப்பா பழைய வீடு இடிக்கப்பட்டால் தான் புதிய வீடு உருவாக்க கட்டப்படும். அதனால கடவுள் என்ன சொல்லுகிறார் அப்படின்றால், இந்த இயற்கை மாற்றங்கள் வந்து வெகு சீக்கிரம் நடந்துவிடும். ஒரு வீடு நீங்க ஒண்ணும் வேண்டாம், ஒரு வீடு கட்டணும்னா அதை கட்டுறதுக்கு ஆறு மாசம் ஆகுதுன்னு சொல்றேன். ஆனா அதே வீட்டை இடிக்கிறதுக்கு நான் ஆறு மாசம் எடுக்குது. ஒரே செகண்ட்ல இன்னைக்கு அந்த அணு வச்சு பாம்ஸ் வச்சு ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த வீட்டை இது பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அழிப்பது ரொம்ப ஈஸி, அது வந்து மிக குறைவு. ஆனால் ஸ்தாபிப்பது தான் நிறைய ஆகும். ஸோ அதனால ஸ்தாபனைக்கு தான் கடவுள் இப்போ என்ன பண்றாரு, குறிப்பா நான் பிசிக்கலான விஷயங்களை ஸ்தா அழிக்கிறது ரொம்ப ஈஸி, அழித்தலே ஈஸி, அதுலேயும் பிசிக்கல் விஷயங்களை அழிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் நான் உருவாக்கியக்கூடிய இந்த உலகம் நீண்ட காலம் மெயின்டைன் பண்ண வேண்டும், ஸ்தாபிக்கப்பட வேண்டும், பிறகு அதை பாலனை செய்ய வேண்டும். இந்த ரெண்டுக்கான திறமைகள் முதல்ல உங்களுக்குள்ள வரணும். அப்பதான் வந்து அந்த மிஷின் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகும். ஒரு ஆஃபீஸில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மிஷின் எனக்கு புதுசாக வாங்கி கொடுக்குறாரு என்னோட சு பாஸ் வந்து, இந்த மிஷினை நீ தான்ப்பா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன பண்ணணும், அந்த க்ரோர் மிஷினை வாங்கி கொடுத்துட்டா கூட அதுக்கு எனக்கு ஒரு சில நாட்கள் ட்ரைனிங் கொடுத்தாருன்னா, முறையோடு நான் கற்றுக்கிட்டேன்னா, அந்த மிஷினை தவறாக யூஸ் பண்ணாமல் இருந்தேன்னா அந்த மிஷின் பல காலங்கள் வேலை செய்யும். அதுக்கு பதிலாக எனக்கு எந்த ட்ரைனிங் அந்த நாலேஜ் எதுவுமே கொடுக்கல அப்படின்னா முதல் நாளே தப்பு தப்பான செட்டிங்கில் வச்சு நான் பண்ணேன்னா ஏதோ ஒரு மிஸ்டேக் உடனே ஆக ஆரம்பிக்கலாம். ஸோ அதை போல தான் கடவுள் என்ன சொல்றாரு, புது உலகம் ஸ்தாபிப்பது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த புது உலகத்தை நல்ல உலகமாக வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்க ஆத்மாக்குள்ள இருந்தால் மட்டும்தான் அந்த சொர்க்கம் சொர்க்கம் நீண்ட காலமாக இருக்கும், இல்லை அது மறுபடியும் நரகமாக மாறிவிடும். ஸோ அதுக்கு தான் இறைவன் இப்பொழுது முதல்ல நமக்கு நாலெட்ஜை கொடுக்குறார். கர்மம் எப்படி செய்ய வேண்டும் அதை பற்றி சொல்லி கொடுக்குறார். அடுத்தவர்களை எப்படி ஆத்மா ஆத்மான பார்க்க வேண்டும். ஸோ இதெல்லாம் டியூன் பண்ண பிறகு நான் அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எனக்குள்ள நிரப்புகிறேன். அது ஒரு பக்கத்துல ராஜயோகத்தின் மூலம் நடக்கிறது. இன்னொரு பக்கத்துல கடவுள் இந்த உலகத்தை அழிப்பதில்லை. எந்த பொருளும் படைக்கப்படும் பொழுதே அதுக்குன்னு ஒரு ஆயுசு இருக்கு, அந்த ஆயுசுக்கு அப்புறம் அது அழிக்கப்படும். ஸோ அப்படிதான் இந்த உலகம். This is not designed for eight hundred crores people with so much of population. இன்னும் அடுத்த இருபது வருஷங்கள இந்த population almost one and half times வருன்றாங்க, one point two five times வருன்றாங்க. அப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ரோடு இருக்காது, குடிக்க தண்ணி இருக்காது, இதெல்லாம் விஷயங்கள் இருக்கும். ஆனால் மக்கள் தொகை மட்டும் அதிகமாகிட்டே இருக்கும். இதெல்லாம் இருக்கு. ஸோ இன்னும் மோசமாகாமல் கடவுள் இது இந்த உலகம் எதற்காக டிசைன் பண்ணப்பட்டதோ அதை விட அதிகமான கெப்பாசிட்டியில் யூஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால இனிமேல் இந்த உலகத்தில் நல்ல ஒரு மனித வாழ்க்கை வாழ முடியாதுன்ற கண்டிஷன் வரும்பொழுது இதை மாற்றித்தான் தீர வேண்டும்ன்ற கஷ்டத்தில் இருக்கிறோம். இது இறைவன் வந்தாலும் வரலனாலும் இது நடந்துதான் தீரும். ஏன்னா ஒரு பொருள் கீழே விழுறதுக்கோ ஒரு மரம் இழுத்து விழுறதுக்கோ இல்லை வீடு நீங்கள் வீடே சரியாக மெயின்டைன் பண்ணலாம், அதனால ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் இடிஞ்சு தான் விழும். ஸோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் கடவுள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதை விழுவதற்கு முன்னால் உங்களுக்குள் நீங்கள் தயார் செய்து கொண்டிருக்கின்றால் வரக்கூடிய ஃபியூச்சரை பெட்டராக மாற்றலாம். ஸோ கடவுள் சொர்க்கத்தை ஸ்தாபிப்பதற்கு தான் நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அதை எப்படி மெயின்டைன் பண்ண தான் கற்றுக் கொடுக்குறாரு. அழிவு என்பது நாம செய்த பழைய கர்மங்களின் ஆதாரத்தில் ஆட்டோமேட்டிக்காக மாறிதான் தீரும். இது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை, மனோபலத்தை இப்போ கடவுள் நமக்கு கொடுக்குறார்.
அப்போ புது உலக படைப்பு அப்படிங்கிறது தான் இறைவனுடைய காரியமே தவிர அழிவு அப்படிங்கிறது இயற்கையுடைய நிச்சயிக்கப்பட்ட ஒரு இயல்பு.
நிச்சயிக்கப்பட்டது நம்ம
ஸோ எந்த ஒரு பொருள், எஸ், இந்த கான்செப்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு பொருள் படைக்கப்பட்டாலும் அந்த பொருள் கண்டிப்பாக தன்னுடைய தரம் மாறி ஒரு நாள் நல்லிஃபை ஆகும். ஸோ இந்த உலகம் தன்னுடைய மாற்றத்தை ஃபேஸ் பண்ணும் பொழுது அது நிச்சயிக்கப்பட்ட விஷயம். ஆனால் மறுபடியும் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டினுடைய ஆன்சர் தான், இந்த நாலேஜ் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த உலகம் மாற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற நாலேஜ் வந்து என்னுடைய
ஒரு உதாரணத்துல சொல்ல போகும்போது கூட பாருங்க, எப்படிப்பட்ட நாலேஜ்ன்றது சொல்லுங்க. இப்போ நான் ஒரு கைதியா இருக்கிறேன் ஜெயிலில். நான் இருக்கிற கைதியா இருந்தேன்னு, ஆனாலும் நான் கொஞ்சம் நல்ல ஆக்டிவிட்டிஸ், நடத்தை கொஞ்சம் நல்லபடியாக இருக்குன்னும் பொழுது திடீர்னு அந்த சூப்பரண்ட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உன்னோட நடத்தை இதெல்லாம் நல்லா இருக்குது, இன்னொரு ஒரு ரெண்டு வருஷத்துல உனக்கு இது கிடைச்சிடும், அவ்வளோ தண்டனை இல்லை, உனக்கு ரிலீஸ் பண்ண சொல்லி நான் உனக்கு லெட்டர்லாம் எழுதியிருக்கிறேன், பண்ணியிருக்கேன்னா அப்போ என்னோட முகம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாரு, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதே ஒரு நாள் கூப்பிட்டுட்டு இல்லை இல்லை இது ஒரு வருஷத்துலேயே உனக்கு விடுதலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் இன்னும் மகிழ்ச்சி அடைவேன். அதே கூப்பிட்டுட்டு இல்லை இன்னும் ஆறு மாசம்னா இன்னும் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் ஒரு நாள் கூப்பிட்டுட்டு இன்றிலிருந்து நீ விடுதலை அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்னு வச்சுப்பாரு. அதை போல தான் கடவுள் என்ன சொல்றாருன்னா, இது நாள் வரை we are mentally accepted. இந்த உலகம் இப்படி தான் இருக்கும், இவ்வளோ கஷ்டங்கள்லாம் வரும், இவ்வளோ டென்ஷன்லாம் வரும், இவ்வளோ ஸ்ட்ரெஸ்லாம் வரும், இதுக்கு நான் இன்னும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் தான் நம்ம வாழ்க்கை உருவாகிருந்தோம். எனக்கே இந்த ஞானத்துக்கு வந்து இந்த தெளிவு வர்றதுக்கு முன்னாடி சரி, இவ்வளோ டென்ஷன் கஷ்டம்லாம் இருக்குது, இதெல்லாம் போராடுறதுக்கு நம்மளை தயார் பண்ணிக்கணும், இதுக்காக பண்ணணும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஞானம் வந்த பிறகு இறைவன் சொல்கிறார், உங்களை பொறுத்தவரை இந்த மோசமான உலகம் என்பது முடிந்து விட்டது, அதாவது நரகம் முடிந்து விட்டது. இனி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சொர்க்கத்திற்கு தயாராக வேண்டிய காரியத்தை தான் செய்யணும். அப்போ நான் அந்த முதல்ல சொன்னேன், என்னுடைய த என்னுடைய தண்டனை பீரியட் முடிஞ்சிடுச்சு, நான் இப்போ சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தான் தயாராகணும் பொழுது, இதே கலியுகத்தில் தான் வாழறோம், இதே பிரச்சனைகளோட தான் வாழறோம். இருந்தாலும் mentally I am not this, everything is going to finish very soon, I am going to get ready for the better வேர்ல்டுன்னும் பொழுது இதே உலகத்தில் நம்மளோட சிந்தனையின் ஆதாரத்தில் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள முடியும். இதை தான் கடவுள் கொடுக்குறார். இந்த மாதிரி இப்போவே நான் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொண்டேன் என்றால் வரக்கூடிய இந்த உலக மாற்றத்தையும் நாம் பெட்டராக ஃபேஸ் பண்ண முடியும்.
பிரம்மா குமாரிகள் அமைப்பில் கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர் இணைந்து அவங்களுடைய நார்மல் லைஃப்ல இருந்துட்டு இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க, இல்லத்தரசிகள், எல்லா வயதை சார்ந்தவர்கள் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய நார்மல் ருட்டீன்ல இருந்துட்டு இருக்கும் போதே இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டைலுக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, அடாப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல தான் நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய கொஷின்ஸ் இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் பிரதர். இந்த ஆர்கனைசேஷன்ல வர்றவங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய கோட்பாடுகள் அவர்கள் முன்னாடி வைக்கப்படுகிறது. டெஃபினெட்லி ஆர்கனைசேஷன் யாரையுமே வந்து புஷ் பண்றதில்ல, ஆர்கனைசேஷன் யாரையும் ப- யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்றதுலாம் கிடையாது. பட் சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து ஆரம்பிச்சு உங்களுடைய ரொட்டீன்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை முறையில் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஸோ அதோடைய சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் பிரதர். இப்போ முதல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த மூணு வேளை சாப்பாடுங்கிறது முக்கியம். ஸோ பிரம்மா குமாரிகள் அமைப்பில் வரக்கூடிய ஆன்மீக மாணவர்களுக்கு பியூர் ஃபுட்டை பற்றிய நிறைய ப்ரொமோஷன்ஸ் இருக்கு. ஸோ சாப்பிட்ற சாப்பாடு நல்லா சாப்பிடுங்க, சாத்வீகமான உணவு சாப்பிடுங்க, டெஃபினெட்லி நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஹ், உயர்ந்த நம் மனநிலையில் இருந்து சமைக்கப்பட்ட உணவை சாப்பிடுங்க. இதுதான் வந்து ப்ரொமோஷன் இருக்கு. இதோடைய ரீசன் என்ன பிரதர்? சோஷியலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கேயா ட்ராவல் பண்ணுறோம், யார் வீட்டுக்கா போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் வந்து வந்தவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கொடுக்கறது அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ நான் வந்து சாத்வீகமான உணவு தான் சாப்பிடணும் அப்படின்னும் போது நான் அவங்களுடைய மனசை வருத்தப்பட வைக்கிறா போல இருக்கு. நான் நிறைய இடங்கள்ல சாப்பிட முடியாமல் போகுது. இது எனக்குமே, அதாவது ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவங்களுக்குமே வந்து டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு. இன்னொன்று வந்து யார் ஆஃபர் பண்றாங்களோ அவங்க பக்கம் மன உளைச்சல், அவங்கள வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். இந்த ஃபுட்டுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு? நம்ம எதையோ அன்பா கொடுத்தா சாப்பிடலாம் தானே, இதுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க?